வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐநா மன்றத்தின் அமர்வில் பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒன்று, இலங்கை தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றது. தமிழர்களுக்கு எதிராக நடந்த கொடூரங்களை மையப்படுத்தி தமிழ் சார்ந்த தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இவைகளை குறித்த செய்திகளை எந்த பிரதான ஊடகங்களும் பெரிதாக எடுத்து வைப்பதில்லை. காரணம், தமிழர்களுடைய தீர்வை மையப்படுத்தி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்களா என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் ஐநா மன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 60வது அமர்வில் 37வது கூட்டத்தில் ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கின்றார். ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய களம் என்ன, அவர் எதை குறித்து பேசியிருக்கிறார், அது சார்ந்த ஒரு செய்தி கோர்வையாகத்தான் இந்த காணொலியில் சில கருத்துக்களை எடுத்து வைக்கின்றேன். ஸ்ரீதரன் அவர்களை மையப்படுத்தி பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டன. ஐநா மன்றத்தின் ஆணையர் அவர்கள் இலங்கைக்கு வந்த பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் சரியாக அவரிடம் தமிழர் பிரச்சனையை எடுத்து வைக்கவில்லை என்கின்ற விமர்சனம் ஸ்ரீதரன் அவர்கள் மீது கடுமையாக எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் ஐநா மன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் அதிர வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் நாம் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகளை வைத்து நம்மால் கருத்துக்களை புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு தான் நான் செல்ல இருக்கின்றேன். எனவே இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய வலையொலியை குறித்த செய்திகளை சொல்லுங்கள். ஒரு தமிழுக்காக, தமிழ் சார்ந்த விடயத்திற்காக ஒருவன் பேசிக்கொண்டிருக்கிறான் என்கின்ற கருத்துக்களை நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். தொடர்வோம், தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து ஆராய்வோம். தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் ஜெனீவாவுக்கு சென்று தமிழர் பிரச்சனையை குறித்த கருத்துக்களை ஐநா மன்றத்தில் 37வது அமர்வில் எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த அமர்வில் ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய பல விடயங்கள் தமிழர்களுடைய பாதிப்பை மையப்படுத்தியது, அதற்கான தீர்வு வேண்டும் என்கின்ற வேட்கையின் வெளிப்பாடாக அவைகள் இருக்கின்றன. ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விடயத்தில் 4 முக்கியமான செய்திகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அது சார்ந்த கருத்துக்களை உங்களோடு பகிர நான் இருக்கின்றேன். ஒன்று, இராணுவத்தினர் தமிழர்களுடைய பகுதிகளை ஆக்கிரமித்துக் கொண்ட இடங்களை விட்டுவிட்டு வெளியேறுகிறோம் என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகிறதே தவிர இதுவரை அதற்கான நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டு இருக்கிறதா என்றால் கண்துடைப்பாக சில நாடகங்கள் மட்டுமே நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அவர் கொதித்து போய் எடுத்து வைத்திருக்கின்றார். 2009ற்கு பின்பு பெரும்பாலான இராணுவம் எங்களுடைய பகுதிக்கு நகர்த்தப்பட்டது. அப்படி நகர்த்தப்பட்ட இராணுவம் எங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான காணிகளை கையகப்படுத்தி கொண்டார்கள். காரணம் கேட்டால் இது இராணுவத்திற்கு என்று சொன்னார்கள். அதுபோல எங்களுடைய மக்களுடைய உரிமைகள் அனைத்தும் மீறப்பட்டன.
மனித உரிமைகள் மீறப்படுகிறது என்று யாராவது கேள்வி கேட்டால் அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் எங்கிருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்திற்கு இதுவரை தெளிவான பதில் இல்லை. இந்த சூழலில் இன்னும் எங்களுடைய மக்கள் இன்னல்களைத்தான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான விடிவு என்ன என்கின்ற விடயத்திற்குள் நாங்கள் போகின்ற பொழுது இன்று வரை நாங்கள் அலறிக்கொண்டிருக்கிறோம், அதற்கான தீர்வு இல்லாத ஒரு கோணத்தில். எனவே இந்த ஐநா மன்றத்தில் நாங்கள் எடுத்து வைப்பது எங்களுக்கான தீர்வை கொண்டு வாருங்கள் என்று அவர் முதல் கேள்வியை எடுத்து வைத்தார். அதுபோல இரண்டாவது கருத்தாக அவர் எடுத்து வைத்தது, பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது, அதில் தமிழ் மக்கள் எவ்வளவு பாதிப்புகளை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் போன்ற பல விடயங்களை அதனை மையப்படுத்தி என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் மிக விளக்கமாக எடுத்து வைத்தார். பயங்கரவாத தடை சட்டத்தினால் தமிழ் மக்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு பட்டியல் போட்டால் அதற்கு இடம் பத்தாது என்பதுதான் நிஜம். இம் என்றால் சிறைவாசம், ஏனென்றால் சிறைவாசம் என்கின்ற களத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை ஐநா மன்றத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். மூன்றாவது அவர் எடுத்து வைத்த கருத்து செம்மணி. செம்மணி புதைகுழியில் மனித உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த மனித உடல்கள் அனைத்துமே எங்களுடைய தமிழ் சொந்தத்தின் உடல்கள். அவர்கள் அங்கு கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி குவிக்கப்பட்டிருக்கக்கூடியதற்கு நீதி விசாரணை வேண்டும், அகழாய்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கின்ற கோணங்கள் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருந்த வேளையில் அதற்கான களத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை இந்த அரசு நிறுத்திவிட்டது. செம்மணி விவகாரம் ஒரு பரபரப்பை கூட்டிய வேளையில் ஒட்டுமொத்தமாக கைவிரித்து நிற்கிறது இந்த அரசு. எங்களுக்கான நீதியை நாம் எங்கு போய் கேட்பது? எங்களுக்கான விடியலை நாங்கள் யாரிடம் போய் கேட்பது? இந்த செம்மணி விடயத்தில் இதுவரை தீர்வு இல்லாத ஒரு கோணத்தில் எங்கள் இனம் இருக்கிறது. எவ்வளவு உயிர்களை கொன்று புதைத்திருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற வேளையில் உங்கள் மனசாட்சியே உங்களை குத்தும் என்கின்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் மிக சுலபமாக அதை ஆய்வு செய்யக்கூடிய களத்திற்கு நிதி ஒதுக்காமல் ஒட்டுமொத்தமாக மூடிவிட்டது இந்த அரசாங்கம் என்று அவர் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்திருக்கிறார். அதுபோல நாங்கள் 2013ஆம் ஆண்டிலிருந்து பன்னாட்டு விசாரணை வேண்டும் என்று தொடர்ச்சியாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை பன்னாட்டு விசாரணைக்கான களம் எடுத்து வைக்கப்படவில்லை. அதற்கு இந்த அரசு, அரசு சார்ந்தவர்களும் அதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதற்கான கதவுகளை திறந்து விடவில்லை. நான் இந்த ஐநா மன்றத்தில் வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். எங்கள் மக்கள் பட்ட இன்னலை போல வேறு எந்த இனத்தை சார்ந்தவர்களும் இன்னல் பட்டிருப்பார்களா என்று எனக்கு தெரியாது. சர்வதேசங்கள் அடங்கி இருக்கக்கூடிய இந்த மன்றத்தில் எங்கள் மக்களுக்கான தீர்வை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு சர்வதேச விசாரணைதான் உகந்ததாக இருக்கும். எனவே ஆட்சியாளர்களை நிர்பந்தித்தோ அல்லது ஆட்சியாளர்களை நீங்கள் கட்டாயப்படுத்தியோ சர்வதேச விசாரணைக்கான களத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும், அதற்கான ஒரு சூழலை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று மிக அழுத்தமாக ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். இந்த கருத்துகள் இன்று ஒரு பரபரப்பான ஒரு கோணத்தில் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். தமிழ் மக்களுடைய உணர்வுகள், தமிழ் மக்கள் பட்ட இன்னல்கள், தமிழ் மக்களுடைய கண்ணீர்கள், தமிழ் மக்கள் சிந்திய ரத்தங்கள், தமிழ் மக்களுடைய உடம்பிலிருந்து பீந்து எரியப்பட்ட சதைகள், அவர்களால் இழக்கப்பட்ட உயிர்கள், இதற்கான தீர்வு என்ன என்கின்ற குரல் ஒலித்து கொண்டே இருக்கின்றது ஒவ்வொரு முறையும் ஐநா மன்றத்தில். ஆனால் ஐநா மன்றம் அதற்கான நகர்வுகளை எடுத்துக்கொண்டு முன்னேறுமா? தமிழர்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய களத்தை கொண்டதாக அது செல்லுமா என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஐநா மன்றம் பணங்களை அதாவது தேவையற்ற வகையில் செலவு செய்து கொண்டு பொழுதுபோக்கக்கூடிய மன்றம் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை ட்ரம்ப் அவர்கள் வைத்திருந்தார். ஏறக்குறைய அதுதான் உண்மையா என்கின்ற கேள்வி மக்கள் மனதில் எழும்பிவிடும். எனவே இந்த சூழலில் ஐநா மன்றம் தமிழர்களுடைய குரல்களின் ஓசைகளை கேட்டு அவர்களுடைய அந்த எரிமலையான அவர்களுடைய உணர்வுகளை பார்த்து உண்மையை அறிந்து கொண்டு அதற்கான ஒரு நீதியை வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. ஐநா மன்றம் அதற்கான செயல்பாடுகளை செய்யுமா? ஐயா ஸ்ரீதரன் போன்றவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அதற்கான களத்தை கொண்டதாக அமையுமா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு இன்பா.